Hi friends, welcome to my channel. நாளைக்கு ஜனவரி 22 அன்னைக்கு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ayodhyaயில் இருக்கிற ராமர் கோவிலோட திறப்பு விழா மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது.
அதுக்கு முன்னாடி ayodhya Ramar கோவிலோட ஹிஸ்ட்ரி, பாபர் மசூதி இடித்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவில் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் அயோத்தி இருக்குது. ayodhyaயை ராமர் பிறந்த இடம் அப்படின்னும் ராமஜென்ம பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. 1528 முகலாய படையெடுப்புக்கு பின்னாடி முகலாய பேரரசர் பாபர் பேரில் ஒரு மசூதி கட்டியிருக்காங்க. இந்த மசூதி அங்கிருந்த ராமர் கோவிலை இடித்ததுக்கு பின்னாடி தான் இந்த மசூதியை கட்டியிருக்காங்க அப்படின்னு இந்துக்கள் நம்புகிறாங்க. ரொம்ப வருஷமாக இந்த இடம் இந்துக்கள் அண்டு முஸ்லீம்ஸ் ரெண்டு பேருக்குமான வழிபாட்டு தலங்களாக இருந்துட்டு வந்திருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னாடி தான் பல இயக்கங்கள் இந்த இடத்துக்கு சொந்தம் கொண்டாடி வழக்கு தொடர்ந்திருக்காங்க. 1989 நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் பரப்புரையாக இந்த அயோத்தி பிரச்சனையை பிஜேபி யூஸ் பண்ணியிருக்கு. 1990 பிஜேபி தலைவராக இருந்த எல்கே அத்வானி அவர்கள் இந்த அயோத்தி பிரச்சனையை இந்தியா முழுவதும் பரவ செஞ்சிருக்காரு. இது இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. ayodhyaயில் ராமர் கோவில் கட்டலாம் அப்படிங்கிற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் 2019 நவம்பரில் வழங்கியிருக்கு. 1853 அயோத்தி யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல வன்முறை, இதில் அப்போவே 75 பேர் பலியாயிருக்காங்க. 1859 பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்துக்கள் முஸ்லீம் ரெண்டு மதத்தினரும் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற வகையில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதாவது உட்புறத்தில் முஸ்லீம்களும் வெளிப்புறத்தில் இந்துக்களும் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு ரெண்டு பக்கமும் சுவர் எழுப்பி மோதல் தவிர்க்கப்பட்டிருக்கு. 1949 மசூதிக்குள்ள ராமர் சிலை தென்பட்டிருக்கு. இதுதான் மோதல் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. அதனால இரண்டு தரப்பினரும் மசூதிக்குள்ள நுழையாதவாறு அரசு பூட்டு போட்டிருக்கு. அப்பதான் அயோத்தி சர்ச்சைக்குரிய ஒரு இடமா அறிவிக்கப்பட்டிருக்கு. 1950 ayodhyaயில் இருக்கிற சிலைகளை யாரும் அகற்றக்கூடாது அப்படின்னு பைசாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. இதுதான் சுதந்திரத்துக்கு பின்னாடி முதல் முறையாக நீதிமன்றத்திற்கு சென்ற ஒரு வழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் பின்னாடி 1986 பூட்டப்பட்ட மசூதிக்குள்ள இந்துக்கள் போய் வழிபடலாம் அப்படின்னு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அங்கே தான் முஸ்லீமோட போராட்டம் தீவிரமாயிருக்கு. 1989 சர்ச்சைக்குரிய இடமா இருக்கிற இந்த அயோத்தி முழுமையாக இந்துக்களுக்கு அப்படின்னு அர்ப்பணிக்கணும் அப்படின்னு பக்தர்கள் வழக்கு தொடர்றாங்க. 1991 2.77 ஏக்கர் நிலத்தை உத்தரப்பிரதேச அரசு கையகப்படுத்தியிருக்கு. ஆனால் அதை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்கோட தீர்ப்பில் அரசே இந்த நிலத்தை வைச்சிருக்கலாம், ஆனால் எந்தவித கட்டுமான பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு வழங்குறாங்க. இதன் பின்னாடி 1992 டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்கு. அப்போ நடந்த கலவரத்தில் 2000க்கு மேற்பட்ட மக்கள் பலியாயிருக்காங்க. இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு RSS BJPயோட திட்டமிட்ட செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. 1993 ஜனவரியில் நடந்த மும்பை கலவரத்துக்கு இந்த அயோத்தி பிரச்சனை தான் முக்கிய காரணமாக இருந்திருக்கு. இது ஒரு திட்டமிட்ட செயல் அப்படின்னு வாஜ்பாய், அத்வானி உள்பட 68 பேரை முக்கிய குற்றவாளியாக அறிவிச்சிருக்காங்க. எந்தவித ஆதாரமும் இல்லாததுனால இந்த வழக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கு. 2017 அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. 2022 நவம்பரில் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. 2003 மசூதி இருந்த இடத்துல கோவில் இருந்ததுக்கான சான்று இருக்கிறதா தொல்லியல் துறை நிபுணர்கள் ஆராய்ச்சியில் தெரியப்படுத்தியிருக்காங்க. 2019 நவம்பர் 9 சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த பிரச்சனைக்குரிய இடமா இருக்கக்கூடிய 2.77 ஏக்கர் நிலம் இந்துக்கள் ராமர் கோவிலை கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னும், முஸ்லீம்களுக்கு அயோத்தியில் மாற்று இடம் 5 ஏக்கரில் தரணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு மத்திய அரசு ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை ராமர் கோவில் கட்டுவதற்காக அமைச்சிருக்கு. அதை தொடர்ந்து 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி ராமர் கோவில் கட்டுவதற்காக வழங்கப்பட்ட அந்த 2.77 ஏக்கர் நிலம், அதை சுற்றியுள்ள ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான 70 ஏக்கர் நிலத்தையும் சேர்த்து மிக பிரம்மாண்டமான முறையில் ராமர் கோவில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா பிரதமர் மோடி தலைமையில் நடந்தது. இதுக்காக 40 கிலோ வெள்ளியிலான செங்கல்ல பிரதமர் மோடி அவர்கள் கோவில் கருவறை அமையிற இடத்துல வச்சு அடிக்கல் நாட்டியிருக்காரு. இந்த பூமி பூஜைக்காக 2000 கோவில்களிலிருந்து புனித மண் மற்றும் 100க்கு மேற்பட்ட நதிகளிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு பூமி பூஜை நடந்திருக்கு. அயோத்தி ராமர் ஜென்ம பூமியில் பிரம்மாண்டமான முறையில் நாளைக்கு ராமர் கோவில் திறக்கப்பட உள்ளது. அங்கே அமைஞ்சிருக்கிற வேலைப்பாடுகள் எல்லாமே ராமாயணத்தில் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது அயோத்தி நகரமே தேவலோகம் மாதிரி காட்சி அளித்தது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரியே நாளைக்கு ராமர் கோவில் திறக்கப்படுறதுக்காக இந்த கும்பாபிஷேக ஏற்பாடுகள் எல்லாமே ஒரு தேவலோகம் மாதிரி தான் காட்சி அளிக்குது அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு ராமரை தங்கள் முன்னோராக கருதப்படுற சூரியவன்ஷி சத்திரிய சமூகத்தினரோட 500 ஆண்டுகால சபதம் நிறைவேற போகுது. ஏன்னா 500 வருஷத்துக்கு முன்னாடி முகலாய படையெடுப்பில் ராமர் கோவிலை இடிச்சிருக்காங்க. மீண்டும் ராமர் கோவில் கட்டுனாதான் தலைப்பாகை அதே மாதிரி தோலில் செய்யப்பட்ட காலணிகளை அணிவோம் அப்படின்னு அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு சபதம் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.